கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பலன் தரும் தேவன் எபிசோட் 1784 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா 55ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கின்றேன். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். கர்த்தரை தேடுங்கள், அவரை நோக்கி கூப்பிடுங்கள். சில நேரங்களிலே இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, கர்த்தரை தேடுவதற்கு உனக்கு ஒரு வாய்ப்பு வரும். ஊழியர்கள் மூலமாக, சுவிசேஷகர்கள் மூலமாக, வானொலி மூலமாக, விளம்பரங்கள் மூலமாக, பத்திரிகை மூலமாக, சில பேப்பர்கள் மூலமாக ஆண்டவரை பற்றிய செய்தி உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலே அவரை தேட வேண்டும். ஒன்று. இன்னொன்று, உங்களுக்கு வாழ்க்கையிலே கர்த்தரை தேட கிடைக்கிற சமயத்திலே, சந்தர்ப்பத்திலே அவரை விட்டுவிடக்கூடாது. இனி ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்காமலே போய்விடும். அவரை தேட வேண்டும், அவரை நோக்கி கூப்பிட வேண்டும். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். நோக்கி பார்த்தவர்களுடைய முகங்கள் வெட்கப்படவில்லை. ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட மாட்டார்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். வா, என்னை தேடு, கண்டடைவாய். வா, என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு நான் பலன் அளிப்பேன், பலன் தருவேன், வெற்றி தருவேன். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, யார் யார் கர்த்தரை தேடுகிறார்களோ, கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்களோ, அவர்கள் எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவன். ஹல்லேலூயா. இன்றைக்கும் தேடாதவர்களையும் தேடும்படியாக அழைக்கின்ற தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி பார்க்காதவர்களையும் பார்க்கும்படியாக அழைக்கிற தேவனே ஸ்தோத்திரம். கர்த்தரை தேடுங்கள், கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள், உங்கள் பிரச்சனைகள் மாறும், உன் கண்ணீர் துடைக்கப்படும், உன் வேதனை மாறும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.